Sis welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாருக்குமா நாங்கள் அடி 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 தூள் ஆகுது. தீயா வேலை செய்யணும் குமார். அடிச்சு நவுத்துறாங்க பாருங்க. நம்ம சரண் பிரதர் கை வலிக்கும்னு நினைக்கிறேன். ஹாய் கார்த்திக். இல்லை நேச்சுரல் பிரதர், வேற வழியே இல்லை. இவங்க ரொம்ப வந்து இது பண்றாங்க. வேற வழி இல்லாம சொல்ல வேண்டியதா இருக்கேன். நான் திருப்பி திருப்பி அதுக்கு பதில் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ பதில் சொல்லணுன்றதுலாம் எனக்கு எண்ணம் இல்லை. ஆனால் ஒரு அளவுக்கு மீறி சொல்லிட்டே இருந்தால் என்ன பண்றது வரும். ஆமாண்டா புறம்போக்கு, பேரை வைக்க துப்பு இல்லை. உன்னை உங்க அம்மா என்னடா பேர் வச்சுட்டு வந்திருக்க நாயை? அர அவசர அவசரமா உங்க அம்மா கக்கியிருப்பா, அப்படியே இங்கே வந்துட்டு வந்தியாடா பேர் எடுத்துக்கிட்டு. இது என்ன இது? விடுங்க விடுங்க. ரசம் பிரதர், நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நந்தகுமார் என்ன சாப்பிட்டீங்க? Hi Akshaya, hi Munesh, hi. Thanks Ram. போராடிக்கிட்டு இருக்கேன் லைவ்ல உட்காந்து எல்லார்ட்டையும் கத்தி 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 போராடிட்டு இருக்கேன். ஏன் லைவ்ல வரேன், எதுக்கு இங்கே கத்திக்கிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல. வேல்முருகன், நீ லைவ்ல இருந்தால் எனக்கு எல்லாமே வரும். பிபி வரும், சுகர் வரும், எல்லாம் வரும். நீ இருந்தீன்னா எனக்கு எல்லாமே வரும். உன்னால் வரதா, நீ கிளப்பி விட்றதா இங்கே பிரச்சனையே நினைக்கிறேன். எல்லாம் தூங்குறாங்க. இந்த ஒருத்தி மட்டும் உக்காந்துருக்கா இங்கே. ட்ரை பண்ணுறேன் பாலாஜி, கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணுறேன். அமைதியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஹாய் சதீஷ், சாப்பிட்டாச்சா? ஹாய். ஆமாம் எஸ்ஐ சார் இன்னைக்கு என்ன ஒரே பைத்தியமாக இருக்குன்ற மாதிரி தான் இருக்கு ராம். முடியல ராம், கொஞ்சம் நெஞ்சம் இல்லை ரொம்ப. Thanks Ram. Hi. Okay, like பண்ணுறியா? Good night sister. Okay, good night brother.
IC sister போயிட்டாங்களா?
Ice sister இருக்கீங்களா? இங்கே நடந்த கலவரத்தில் சிஸ்டரை மிஸ் பண்ணுறேன். எங்கே இருக்கீங்களா சிஸ்டர்? திட்டி திட்டி இவங்க போராடவே தூங்கணும் நந்தா. நீங்கள் தூங்கலையா? நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஏன்டா ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களுக்கெல்லாம் வந்தீங்கன்னா, அப்போ உங்க வீட்டு பொம்பளைங்களுக்குலாம் எத்தனை பேரோட விடுவீங்க? ஆல்ரெடி ஆளை செட் பண்ணி வச்சுட்டு வந்துட்டீங்களாடா வெளியில ஊர் மேயத்துக்கு? பொம்மநாட்டிங்களா? கோழி குண்டு என்ன படிக்கிறேன் கமெண்ட் சொல்லுங்க, படிக்கிறேன். இப்போதைக்கு இந்த கமெண்ட் தான் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அடுத்து போடுங்க, நான் படிக்கிறேன். ஜெயஸ்ரீ சொல்லுங்க சிஸ்டர். மாமா ராமுன்னு கூப்பிட்றோம், என்னன்னு கேளு.
என்ன ராம், என்ன ராம் கிட்ட பேசுறதா இல்ல?
ஓ பீட்டர் இருக்கீங்களா? நேற்று பீட்டர்கிட்ட பேசியிருந்தல, அந்த பிரதர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓ, பீட்டர் பார்க்கர் எப்படி இருக்கீங்க?
ஹாய். ரவுடி வாய்ஸா பேபி ஃபேஸா அந்த பிரதர் போட்டிருக்கு. சாப்பிட்டீங்களா பிரதர்? இந்த சந்தில் சாப்பிடல, உங்களை பார்க்க முடியல, கையெல்லாம் வலிக்குது. ப்ளீஸ் யாரும் பேட் கமெண்ட் போட வேண்டாம். ஐயோ ஐயப்பன் பிரதர் உங்களே சேர்த்து கழுவி ஊற்றுவாங்க பிரதர். இவங்கெல்லாம் என்ன மாதிரி ஆளுன்னு உங்களுக்கு தெரியல.
பீட்டர் பார்க்கர் எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டேன் ஜெயா. என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் சிஸ்டர், கஷ்டப்படாதீங்க. உங்களை யாரும் கஷ்டப்படுத்தல நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா பேசுனாங்க உங்களுக்கு நீங்கள் சந்தோஷமா பேசணும். எப்பவுமே சந்தோஷமா இருங்க. Thank you so much Sathish brother, thank you. பேசுறது தப்பா இருக்கும். நான் பேச தப்பா இருக்குது, கமெண்ட் பண்ண சரியா இருக்கா? சொல்லுங்க நந்தா, என்ன நந்தா சொல்லுங்க. தோசை சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரைஸ் சாப்பிட்டோம், ரசம் சாப்பிட்டோம். ஜெயா சிஸ்டர், என் வாய்ஸ் சூப்பராக இருக்கா? என் வாய்ஸை ரசிக்கிற அளவுக்கு உங்களால் தான் முடியும். வாங்கம்மா பிரியா, உங்களை தான் கேட்டாங்க. பிரியா எங்க அப்படின்னு யாரும் கேட்டாங்க. மாயாவி தான் கேட்டாருன்னு நினைக்கிறேம்மா.